பாரத பிரதமர் Narendra Modi அவர்கள் வந்து இப்போது அதிரடியாக சில விஷயங்கள் பேசியிருக்காங்க. ரொம்ப ஆவேசமாக பேசியிருக்காங்க. பீகாரில் பிரதமர் மோடி அவர்கள் என்ன பேசியிருக்காங்க அப்படின்னா, பகல்காம் தாக்குதலில் ஈடுபட்டவர்களுக்கு கற்பனையில் கூட நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு பதிலடி கொடுக்கப்படும். தாக்குதலில் ஈடுபட்டவர்களை ஒவ்வொருவராக கண்டுபிடித்து வேட்டையாடுவோம். தீவிரவாதிகள் மட்டுமல்ல, அவர்களுக்கு துணை நின்றவர்களும் அழிக்கப்படுவார்கள் அப்படின்னு ரொம்ப ஆவேசமாக பேசியிருக்காரு பிரதமர் மோடி. பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் மீண்டும் போர் ஏற்படுமா அப்படிங்கிற அளவுக்கு இப்போ மிகப்பெரிய டாக் ஓடிட்டுருக்கு. ஏன்னா ஏகப்பட்ட விஷயங்கள் இந்திய கவர்மெண்ட் பண்ணிகிட்ருக்காங்க. பாகிஸ்தானுக்கும் நம்மளுக்கும் டச்சே இருக்கக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு நம்ம கவர்மெண்ட் வந்து நிறைய விஷயங்கள் இப்போது அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க அதிரடியாக. அது பற்றிய வீடியோவையும் அடுத்தடுத்து பார்க்கலாம். மொத்தத்தில் தீவிரவாத கும்பலுக்கு பதிலடி பலமாக இருக்கும் அப்படிங்கிறதுல மட்டும் எந்த சந்தேகமுமே கிடையாது.